திருச்சி மாவட்டம் பெரியார் நூற்றாண்டு கல்வி வளாகத்தில் சமத்துவ பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். இளவரசன், அங்கு பொங்கல் விழா கொண்டாட்டம் எப்படி இருக்கிறது, அது குறித்த விவரங்களை வழங்கலாம்.
கண்டிப்பா சர்மிளா, தமிழகம் முழுவதுமே பொங்கல் விழா களைகட்டியுள்ள நிலையில் திருச்சியில் வந்து பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் வந்து பொங்கல் விழா வந்து சமத்துவ பொங்கல் விழாவாக, மத நல்லிணக்க விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி மாநகரில் கே கே நகர் பகுதியில் உள்ள பெரியார் நூற்றாண்டு கல்வி வளாகத்தில் வந்து இன்று பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஒரே இடத்தில் கூடி பொங்கல் வைத்து ஆடிப்பாடி உற்சாகமாக கொண்டாடி வரும் காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு ஏராளமான பள்ளி மாணவர்கள் மட்டுமில்லாமல் கல்லூரி மாணவர்கள், மாணவ மாணவர்கள் ஒன்றிணைந்து இந்த ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடும் நிலையில வந்து இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு இதுவரை நாங்கள் இது போன்ற ஒரு பொங்கல் விழா கொண்டாடியதில்லை. தங்களுடைய நண்பர்களுடன் பிடித்தமான அனைத்து கிராமப்புற கலை நிகழ்ச்சிகளும் ஆடி பாடி கொண்டாடுகிறோம் என மகிழ்ச்சி பொங்க மாணவிகள் தெரிவித்தனர். அதே நேரத்தில் வந்து அந்த மண்பானையில் பொங்கல் வைத்து குலவி சட்டத்துடன் வந்து பாரம்பரிய வேட்டி மற்றும் சேலையை அணிந்து கொண்டாடுவது வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருப்பது எனவும் மாணவிகள் தெரிவித்துள்ள நிலையில் திருச்சி மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் பள்ளி கல்லூரிகளில் வந்து இது போன்ற பொங்கல் விழா வந்து கொண்டாடு கொண்டாடப்பட்டு வருவது வந்து மாணவ மாணவர்களிடையே மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பொங்கல் விழா என்றாலே தமிழர்களின் பாரம்பரிய திற்கு இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வந்து முதல் விழாவாக கதிரவனுக்கு இயற்கையை கொடுக்கும் கதிரவனுக்கு வந்து நன்றி உணர்த்தும் வகையில் வந்து பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. அதற்கு பிறகு வந்து அடுத்த நாளான மாட்டுப் பொங்கல் வந்து உற்ற உழவுக்கு வந்து உற்ற தோழனாக விளங்கும் மாடு உள்ளிட்ட கால்நடைகளுக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் விழாவாகவும், அதற்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் வந்து உறவினர்கள் நண்பர்களுடன் கொண்டாடும் விழா என அனைத்தும் இன்று ஒரே நாளில் கொண்டாடப்பட்டது வந்து தங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது என மாணவிகள் தெரிவிக்கும் நிலையில் தொடர்ந்து வந்து பல்வேறு சினிமா பாடல்களுக்கும் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி, கரகாட்டம், ஒயிலாட்டம், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ஆர்வமுடன் வந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளையும் வெளிப்படுத்தி வருவது இன்று மாலை வரை இந்த போட்டிகள் நடைபெறுவதால் அந்த பகுதியே வந்து பொங்கல் விழாவால் களைகட்டியுள்ளது சர்மிளா.